அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒன்று என்ற எண்ணில் யாவும் ஒன்றாகவும் ஒன்றிலிருந்து ஆயிரக்கணக்கானவை தோன்றவும் படைப்பை இருவிதமாக வகுத்து அருளியது நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே ஆகும். ஒன்று அவன்தானே திருமந்திரம். அவனில் ஆன்மாக்கள் ஒன்ற வேண்டும். அவனே ஆயிரம் ஆயிரம் உயிர்களாகவும் அண்டங்களாகவும் விரிந்தும் தனித்தும் விளங்குமாறு அமைந்த அருளாகிய பெருஞ்சோதியே. இது வேதாந்தத்தில் மாயை நிலை பற்றி சொல்லுகின்றது. அடுத்தது பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. 10 என்ற எண்ணின் இரகசியத்தை அறிந்தவர்கள் அதிலிருந்து ஆயிரம் அவதானங்களை செய்யவும் அவை கோடி செயல்களாக பரிணமிக்கவும் வந்து வகுத்து அருளியது நம் சிற்சபையிலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகுமே ஆகும். அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நூறிலிருந்து இலட்சம் அவை அனந்தம், ஏகம் அநேகம் நிறைய இருக்குது, அவை அனந்தம் என்ற முடிவில்லாத என்ற முடிவே அது கிடையாது, முடிவில்லாதது என்றவாறு வகுத்து அருளியது பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெரு வெளியில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும்.
அடுத்தது கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது கோடியிலிருந்து அனந்த கோடி பல கோடி தோன்றி விரியும்படி கோடி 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 கோடியாக விரிந்து தோன்றி விரிந்து வகுத்து அருளியது நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். சுத்த சன்மார்க்க நிலை நேனோ அணுக்கள் நிலை என்று சொல்கிறார்கள். அடுத்தது வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஒரு வித்தில் பல வித்துக்கள் விளைவதாக அமைத்தது அருட்பேரொளி. வித்து விந்து அதாவது சக்தி ஒன்றை பல கோடி வகைகளாக பல வகையான உயிர்களாகவும் பொருட்களாகவும் படைத்து அவற்றை படைப்பு ஆகியவற்றை வகுத்து அருளியது பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது விளைவியல் அனைத்தும் வித்திடை அடங்க அளவு செய்தமைத்த அருட்பெருஞ்சோதி. விளைவின் விரிவும் காலமும் இடமும் வலிவும் யாவும் விதைக்கு உள்ளேயே அளவுபடுத்தி அமைத்தது பிண்டத்திலே புருவமத்தியே சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு விலையிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அதாவது மரணமிலா பெருவாழ்வு என்ற விளைவுக்கு விதை மனித வித்தல்ல, இறை வித்து. வான் வான்கரு வான்கரு முதல் என்று வள்ளற்பெருமான் சொல்லுவார்கள். அடுத்தது வித்தும் பதமும் விளையுபகரிப்பும் அத்திரள் அமைத்த அருட்பெருஞ்சோதி. விதையும் அது முளைத்து காய்க்கின்ற பக்குவமும் அதனால் விளைகின்ற பயன்கள் யாவற்றுக்கும் சாதகமாக உபகார சக்திகளை அமைத்து அந்த விதையெல்லாம் முளைச்சு மரமாகி செடியாகி வளர்றதுக்கு அந்த உபகார சக்திகளை அமைத்து அருளியது நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது வித்திடை முளையும் முளையிடை விளைவும் அத்தக அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது விதையில் முளைப்பறிவும், அது விதை நிலத்தில் ஓட்டு தண்ணி கட்டினாத்தான் அந்த முளைக்கக்கூடிய அறிவு, இல்லைன்னா சும்மா வச்சுருந்தா அது எவ்வளவு நாள் வச்சுருந்தாலும் முளைக்காது. அப்படி விதையில் முளைக்கின்ற அந்த முளைப்பறிவும் முளையில் முழு விளைவின் அறிவும் உள்ளேயே அமைத்து அந்த பெரிய மரமாக அந்த சின்ன விதையில் இருந்தது. அப்படி முழு விளைவின் அறிவும் அந்த விதைக்குள்ளேயே அமைத்து படைத்தது பிண்டத்திலே புருவமத்தியிற் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும்.
அடுத்தது வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் அத்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது விதையில் விளைவு அறிவும், அதாவது விதை வந்து நம் மண்ணில் போட்டு தண்ணி கட்டினா அந்த முளைவிட்டு முளைச்சி வருகின்ற அந்த அறிவும், அவ்வறிவிலிருந்து விதையும் அந்த செடியிலிருந்து மறுபடியும் விதை தோன்றி அது சுழற்சியாக தோன்றுமாறு, அதாவது அந்த செடியிலிருந்து விதை தோன்றுறது, அந்த விதை போட்டால் செடி முளைக்கிறது, இப்படி சுழற்சியாக தோன்றுமாறு அமைத்து அருளியது பிண்டத்திலே புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அதாவது முதல் மனிதனிலிருந்து இன்றைய மனிதன் வரை மனிதனாக தோன்றுவது போல், மனிதன் வந்து மனிதனாகத்தான் தோன்றின அண்டத்து ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அது மாதிரி. அடுத்தது விளைவினுள் விளைவும் விளைவதில் விளைவும் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது விளைவு என்பது ஆக்கம், விளைச்சல், அதாவது ஒரு விளைச்சல் பலன் தருவது, ஆக்கத்தை தருவது. அந்த ஆக்கம் வேறு பிற ஆக்கங்களையும் தரும். வேறு விளைன்னா இப்போ நாம் இந்த உணவு உண்டா நம்ம இந்த உடல் வளருது, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அது வேறு பிற ஆக்கங்களையும் தரும். இவ்வாறு ஆக்கச் சுழற்சி, அவ்வாறு ஒன்றை சாப்பிட்டு அது மறுபடியும் சக்தி அடைஞ்சு அது வேற ஒரு சுழற்சியாக இப்படி ஒன்றுன்னா அப்படி தொடர்ச்சியாக இவ்வாறு ஆக்கச் சுழற்சி தொடருமாறு அருளுடன் அமைத்தது பிண்டத்திலே புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.